Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது break out stock for this week. இந்த வாரத்துக்கு பிரேக் அவுட் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து 10% டார்கெட், 10% ஸ்டாப் லாஸ், இதுதான் ஸ்டாண்டர்டாக வரும். நான் உங்களுக்கு ஆக்சுவலாக எப்போவுமே இந்த லெவல்ஸ் நான் உங்களுக்கு டெலகிராமில் டெய்லி போட்டுகிட்டே தான் இருப்பேன். மார்க்கெட்டில் லெவல்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்டேட் பண்ணுவோம். மேபி நீங்கள் அதை வாட்ச் பண்ணியிருக்கலாம். எங்கே இருக்குது இது? ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 18ஆம் தேதி என்னன்னு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இதில் போடுறது எல்லாமே வந்து வீக்லி கணக்கு தான். ஓகே, ஸோ அந்த வீக்லி இந்த வாரம் வர வாரம் டியூஸ்டே டு ஃப்ரைடே வரையும் நம்ம எது ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஏபிபி அப்படிங்கிறது கம்பெனி வந்து future option as well as ஸ்விங்குக்கும் பொருந்தக்கூடிய விஷயம்தான். இது வந்து பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 9200 கிராஸ் பண்ணாங்கன்னா அடுத்த ஷார்ட் 9500 இருக்குது. வேண்டாம், எனக்கு அந்த டென்ஷன் வேண்டாம் அப்படின்னா நான் சொல்கிற அந்த லெவலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னால் ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஓகே, இந்த ஸ்பாட் ஹிட் பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த 7400 ரேஞ்ச் ஹிட் பண்ணுவாங்க. சடனாக ஹிட் ஆக வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் ஏதாவது ஒரு ஷார்ட்டு கீழே அடிச்சதுன்னா அந்த நேரம் இந்த ஸ்பாட்டுக்கு ஹிட் ஆவாங்க. ஹிட் ஆகிட்டு மேலே உடனே ஏறிடுவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த ஸ்பாட்ல நீங்க கீழே வந்தா வாங்கலாம். ஒன்று இந்த 7400 7500 ரேஞ்சுக்குள்ள வாங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா 9200 கிராஸ் பண்ண உடனே பை பண்ணுங்க. நியூ பிரேக் அவுட் ஆகும். அதாவது 9200 பை பண்றீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க 9500 10,000 வரையும் போவாங்க. 1 வீக். நான் சொல்றது புரியுது இல்லையா? 1 வீக்குக்கு செட் ஆகக்கூடிய கால் இது. அதே மாதிரி சைமன்ஸ் பார்க்குறேன். ஆக்சுவலாக நாங்கள் சைமன்ஸ் நான் முன்ன வந்து ஆப்ஷனுக்கு ட்ரேடிங்க்கு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த கம்பெனியை ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு மார்க்கெட்டில் அவங்க ரொம்ப வாலட்டைல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரீமியம்லாம் பார்த்தீங்கன்னா பை ப்ரைஸ்க்கும் செல் ப்ரைஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வருது. அதனால் முடிஞ்ச வரையும் ஆப்ஷன்ஸில் இவங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா கீழே இறங்கின பிறகு புட் ஆப்ஷனோ இல்லை மேலே ஏறின பிறகு கால் ஆப்ஷனோ வாங்கிக்கோங்க. இவங்களுடைய டார்கெட் 7658 ஹிட் ஆகணும். ஹிட் ஆன பிறகு கால் ஆப்ஷன்ஸ் வாங்கலாம். இல்லைன்னா ஸ்விங் ட்ரேட்ல நீங்கள் எப்போ வேணும்னாலும் இவங்க கிட்ட என்ட்ராகலாம், எப்போ வேணும்னாலும் ட்ரேட் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணிங்கன்னா இவங்க ஆல்மோஸ்ட் நமக்கு 8500 இந்த வாரத்திலேயே டார்கெட் ரீச் பண்ணிருவாங்க. ஓகேங்களா? 10% டார்கெட்டு ஈஸியாக கிடச்சிரும், இந்த வாரமே கிடச்சிரும். சைமனை பொறுத்த வரைக்கும். ஃப்யூச்சர் ஆப்ஷன்ஸ்லாம் போகிறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸை மட்டும் வச்சு இல்லாமல் போகணும். ஸ்விங்குனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ அது உங்களுக்கு நல்ல Profit டே கிடைக்கும். அடுத்த கம்பெனி பாரத் ஃபோக்கு. ஸோ பாரத் ஃபோக்கும் நமக்கு பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. இவங்க எல்லாருமே பிரேக் அவுட்டு தான், ஒரே ஃபார்மேட்டு தான், சேம் ஃபார்மேட்டு தான். நல்ல ஒரு பெரிய ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்களை ட்ரெண்டிங் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு கிராஸ் லைன் கூட எனக்கு கிளியராக கிடைக்கல. இல்லை, இவங்க டைரெக்டாக 1850க்கு டைரெக்டாக ஹிட் பண்ணிடுவாங்க இப்போது. ஸோ நாளைக்கு நிஃப்டி வந்து டியூஸ்டே வந்து நிஃப்டி கேப் அப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவங்க 1850 எடுப்பாங்க. Maybe we can watch this. கொஞ்சம் கீழே இறங்கட்டும். ஒரு ஷார்ட் இந்த ஸ்பாட் வரையும் வருவாங்க. இந்த ஸ்பாட் 1695-உம் 1653 வருவாங்க. வந்த பிறகு நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்விங் ட்ரேட் எடுக்கிறவங்க 1750யை கிராஸ் பண்ண பிறகு பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நல்லாவே மூமெண்ட்ஸ் இருக்கும். இவங்க மூமெண்ட்ஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓப்பன் மார்க்கெட்டில் ஷார்ட் அடிக்கிறாங்க, பார்த்துருக்கீங்கல்ல, எவ்வளோ ஷார்ட் எடுக்கிறாங்க பாருங்கள். ஸோ இவங்களோட கெஸ் படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஸ்பாட் வரையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நாள் சார்ட்டை ஃபாலோ பண்ணால் இவங்க மறுபடியும் இந்த ஸ்பாட் வரையும் வரணும், 1574 வரையும் வரணும். வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு 1950 ரேஞ்சுக்கு போய் ஸ்டாண்ட் பண்ணணும். 1800, ஓகே, 1800 1850 ரேஞ்சில் போய் அவங்க நிற்பாங்க. ஸ்விங் ட்ரேடுக்கும் செட் ஆகும், ஃப்யூச்சருக்கும் செட் ஆகும். ஆப்ஷன்ஸ் போகிறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ட்ரெண்ட் ஆக்சுவலாக பிரேக் அவுட் ஆயிருக்கு, ஆனால் வேண்டாம், இவங்களை ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஓகேங்களா? ஆனால் ஃப்ரீயாக மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஆப்ஷன் செயின்ஸ் எப்படி இருக்குது இவங்களது? நமக்கு இந்த மாதிரி வாங்க கிடைக்காது. சும்மா ஒரு கரெக்ஷன் பயமுறுத்துறதுக்காக இங்கே அடிச்சிருக்கானுங்க ஸ்டாப் லாஸை. நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்கணும். ட்ரெண்ட்டை வந்து கெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லை, ட்ரெண்ட்டு வந்து நீங்கள் ஸ்விங்கு மட்டும் போகலாம், ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுங்கள், அப்போ தான் Profit எடுக்க முடியும். இந்தியன் ஹோட்டல் பிரச்சனை இல்லை, நான் இதை ஆல்ரெடி வாட்ச் பண்ணிட்டேன் இவங்களை.
இந்தியன் ஹோட்டல் இந்த 625 பிரேக் அவுட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிட்டு வாங்கிடுங்க. ஒரே ஷாட்டு தான். 675 first target, 750 first second target, ஸ்ட்ரைட்டாக போயிடும். பிரேக் அவுட் ஆகுது அந்த இடம். ஓகேவா? ஃப்ரெஷ் பிரேக் அவுட், அது நல்ல பிரேக் அவுட் இருக்கும். கிளியராக மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க அந்த இடத்துல. ஆல்மோஸ்ட் கிராஸ் லைன் போட்டிங்கன்னா நான் ஆக்சுவலாக 780க்கே போகும். ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு டார்கெட் உங்களுக்கு 650ன்னு வைக்கிறேன். Second target 700 first target, second target 750ன்னு வைக்கிறேன். ஆனால் ஆப்ஷனும் ஃபியூச்சரும் பார்த்தீங்கன்னா இவங்க பேன் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் விலை கம்மியாக ஜீரோ ஹீரோ மாதிரி ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் முயற்சி பண்ணணும். ஸோ வர வெள்ளி டியூஸ்டே வந்து நான் இந்தியன் ஹோட்டல்ஸ் ஃபாலோ அப்பில் எடுப்பேன். ஓகேங்களா? இண்டெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நான் ஃபாலோ அப்பில் எடுப்பேன். அஃப்கோர்ஸ் நான் இப்போ நான் சொன்ன அந்த 5 லெவலில் தான் உங்களுக்கு இன்னைக்கு ப்ரெடிக்ஷன்ஸில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் நானும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Take.